ஹலோ கைஸ், வணக்கம் மக்களே. Day 22 Saturday episode, October 25th episode review தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எபிசோடோட ஸ்டார்டிங்கில் நம்ம விஜய் சேதுபதி வராரு. வந்தவொடனே வந்துட்டு போன வாரம் வந்துட்டு பரபரப்பு ப்ளஸ் படபடப்பு இருந்துச்சு. அப்படி இப்படின்னு பில்டப் எல்லாம் நல்லா தான் கொடுக்குறாரு. என்னப்பா அவங்ககிட்ட பில்டப் தான் இருக்கே தவிர எபிசோடு இதில் ஒன்றுத்தையும் கேட்க மாட்டேங்கிறியேப்பான்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் ஒரு சில இடத்துல கொஞ்சம் கொஞ்சம் சும்மா அடி கேட்காமலும் இருக்க மாட்டோம், கேட்குவோம் ஆனால் கேட்க மாட்டோம் அப்படின்ற தோரணைக்கு கொஞ்சமாக கேட்டு வச்சுருந்தாரு. என்னென்னன்றதை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி ஃப்ரைடே நடந்ததை வந்துட்டு டெலிகாஸ்ட் பண்ணுறாங்க. அதில் பார்த்திங்கன்னா திவாகரும் கலையும் வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க வெளியே கார்டன் கிட்டே போய்கிட்டு. இதை பார்த்த பார்வதி கம்ருதீன் வழக்கம் போல் அதுங்க பார்த்தியா எவ்வளோ இதுவாக இருக்கிறானுங்க, இந்த ஆளுக்கு போய் சப்போர்ட் பண்ணனே, இவங்களுக்கு போய் இது பண்ணனே அப்படி இப்படின்னு பாரு உடனே சீன் போட, பாரு சீன் போட்டால் தான் நம்ம கம்ருதீனுக்கு அப்படியே இதுவாகிடுமே. அவர் ஒரு பக்கம், இவங்கெல்லாம் ஒரு ஆளுங்களா அப்படி இப்படின்ட்டு ரெண்டு பேரும் வந்துட்டு இது பண்ணி பேச ஆரம்பிச்சுறாங்க. ஆனால் திவாகரும் கலை வந்துட்டு பேசிக்கிறாங்க. அரோரா இல்லைன்னா வந்துட்டு கலை அப்படி ரெண்டு பேரில் யாருன்னா ஒருத்தர் தான் வந்துட்டு எவிக்ட் ஆகாங்கன்னு எனக்கு என்னமோ தோணுது, எல்லாருமே அப்படி தான் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கலைக்கிட்டேயே சொல்லிகிட்ருக்காரு நம்ம தர்பூசணி பழம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே காலையில் ஆயிடுது. காலையில் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்துட்டு கலையும் திவாகரும் வந்துட்டு பேசிகிட்டு இருக்காங்க. நான் நல்லா சப்போர்ட் பண்ணேன், ஆனாலும் இப்படி பண்ணிட்டாங்கன்னு இவர் ஒரு பக்கம், திவாகர் ஒரு பக்கம் இது பண்ண ப்ரெஷர் கொடுக்குறாங்கன்னு இவங்க ஒரு பக்கம் பேச, கலையும் திவாகரும் இதை பற்றி பேசிகிட்டு இருக்காங்க. எல்லாரும் சண்டை. ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா இங்கே ஜெயிலேருந்து வந்துட்டு விடுவிச்சிடுறாங்க நம்ம கம்ருதினையும் பார்வையும். ஐயோ நான் மிஸ் பண்ணுறோம், அங்கே உள்ளே போயிட்டு அதுங்களை பார்க்கறதுக்கு ஜெயிலே இருக்கலாம் அப்படின்ற மாதிரி ரெண்டு பேரும் சீன் போடுறாங்க. அப்படியா, அப்போனா ரெண்டு பேரும் ஜெயிலே கடங்கடா, வெளியே போயிடுங்க ஜோடியாக அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அவங்க ரெண்டு பேரும் பேசுகிறத கேட்கும் போது காண்டாக இருந்துச்சு. உள்ளே எல்லாரும் சிரித்து பேசி இது பண்ணிகிட்ருக்க நேரத்தில் வடை இது பண்ணுவார். அதுக்கப்புறமா மாதுளைப்பழம் கொடுத்தா மாறிடுவார் அப்படி இப்படின்னு வினோத் வந்துட்டு ஒரு மாதிரி கிண்டலாக வந்துட்டு திவாகரை பேச, திவாகர் காண்டாயிடுச்சு. எச்ச சோறு இவன்லாம் வந்துட்டு இவன்லாம் எச்ச சோறு கானா வினோத் தான் மூஞ்சப்பாரு அப்படின்ட்டு ஒரு மாதிரி பேசிடுறாரு. இதெல்லாம் பார்க்கும்போது ரொம்பவே கடுப்பாக இருந்துச்சு. திவாகர் பேசுகிறதெல்லாம் ரொம்ப தான், அவர் கிண்டல் பண்ணுறதும் தப்பு தான், அதுக்காக இவர் இந்த மாதிரி பேசுகிறதும் தப்பு தானே. ரொம்ப மோசமாக வந்துட்டு ரெண்டு பேரும் மாறி மாறி திட்டி சண்டை அடிச்சுக்கிறாங்க அந்த இடத்துலையே. அதுக்கப்புறம் திவாகர் இன்னொரு வார்த்தையுமே விட்டுடுறாரு. நான் காலில் போடுற செருப்பில் இருக்கு சமோனி அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க வினோத்தை பார்த்து. இதெல்லாம் செம்ம தப்புங்க, இதெல்லாம் வார்ன் பண்ணணுயே ஆகணும் சேதுபதி. அடுத்தது பார்த்திங்கன்னா கம்ருதீன் வந்துட்டு கேமரா முன்னாடி வந்துட்டு கம்ப்ளைண்ட் பண்ணிகிட்ருக்காரு. திவாகர் இப்படி பண்ணார், அவரை பார்த்தா பெண்கள் எல்லாம் பயப்படுறாங்க, சேஃப்டி இல்லைன்னு பயப்படுறாங்க அப்படி இப்படின்னு சொல்ல, அதை கேட்டு சுபிக்ஷா வந்துட்டு நீங்கள் எப்படி அதெல்லாம் சொல்லலாம், நாங்கள் தான் சொல்லணும் அதை, எங்களுக்கெல்லாம் எந்த பயமும் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்ல, அதை கேட்டுட்டு வந்துட்டு என்னது ஏன் அப்போ என் மேலே உனக்கு பயமாக இருக்கா, அப்போ நீ என்னை என்ன சொல்கிற அப்படின்னு சொல்லிட்டு வேணும்னே சும்மாவே சண்டைக்கு இழுக்கிறாரு. அவங்க எவ்வளோ கிளாரிஃபை பண்ணுறாங்க, அப்போ கூட இந்த லூஸு வழக்கம் போல் கத்திக்கிட்டு கிடக்குது. அதுக்கப்புறம் சுபிக்ஷா கிட்ட காயின் பற்றி பேசணும்னு சொல்லிட்டு போயிட்டு பேசிகிட்டு இருக்கிறாங்க. சுபிக்ஷாவோ வந்துட்டு நான் அப்படி தான் இருப்பேன், என்ன இப்போது அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா ஒரு கட்டத்தில் கம்ருதீன் வந்து வார்த்தையை விட்டுறாரு. நீ நல்லவளே கிடையாது, நீ வந்து கேமுக்காக இப்படி பண்ண அப்படி பண்ணன்னு சொல்ல, ஆமாம் நான் நல்லவளே கிடையாது, என்ன இப்போது போங்க வேலையை பார்த்துட்டு அப்படின்ற மாதிரி, நான் நல்லவ கிடையாது, எல்லாருமே இங்கே யாருமே நல்லவங்க கிடையாது, எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் ஏமாற்றிட்டு இது பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க, போங்க வேலையை பார்த்துட்டுன்னு சொல்கிறாங்க. இதில் பாரு நடுவில் சிந்து பாடுறதா, நல்லா ஏமாற்றி எல்லாரையும் ஏமாற்றி எல்லாரையும் ஏமாத்துன்னு சொல்லிட்டு சுபிக்ஷாவை பார்த்து பார்த்து வேணும்னே சொல்லிட்டு இருக்காங்க. அப்புறம் விக்ரம் வந்து சுபிக்ஷா கிட்டே எந்த ரியாக்ஷனும் நீ கொடுக்காத, அவங்க வாயை கலர்றாங்க, வீடு வீடுன்ற மாதிரி சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் அன்றைக்கி எபிசோடு இது முடியுது. அதுக்கப்புறம் விஜய் சேதுபதி வராரு. வந்த உடனே வந்துட்டு நான் பாடுறேன் சார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு வினோத். அதெல்லாம் ஒன்றும் தேவையில்ல, நீங்கள் பாடின பாட்டு வாரம் பூரா சிரிப்பாக சிரிச்சிச்சு, இதுக்கு மேலே நீங்கள் எதையுமே பண்ண தேவையில்ல, இதுக்கு மேலே இந்த ஷோ வந்துட்டு நாரடிக்கவே முடியாது, அந்த அளவுக்கு வெளியே நாரடிச்சிட்டாங்க. உங்களுக்கெல்லாம் நான் கேட்குறேன், நீங்கள் என்னத்துக்காக வந்தீங்க, இன்டர்வியூவில் என்ன சொல்லிட்டு வந்தீங்க, இங்கே வந்து என்ன பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்ற மாதிரி டேரெக்டாகவே கேட்டுடுறாரு. இவ்வளோ தைரியம் எங்கேருந்து உங்களுக்கெல்லாம் வந்துச்சு, செல்ஃப் கண்ட்ரோலே உங்களுக்கு யாருக்குமே என்னன்னு தெரியாதா வராதா அப்படின்ற மாதிரி கடுப்பாய் கேட்டுடுறாரு. அதுக்கப்புறம் சேதுபதி வந்துட்டு திவாகர் கிட்ட சொல்லி ஸ்டோர் ரூமில் இருக்க ஒரு ஜெக் எடுத்துகிட்டு வர சொல்கிறாங்க. அந்த ஜெக் ஃபுல்லாக வந்துட்டு பாவக்காய் ஜூஸ் இருக்குது, அது சரியான கசப்பாக இருக்குது, எல்லாரையும் ஒரு கல்ப்பு குடிங்கன்னு சொல்கிறாங்க ஒரு கிளாஸில் ஊற்றி. அப்புறம் எல்லாருமே குடிக்கிறாங்க. ரொம்ப கசப்பாக இருக்குதுன்னு சொல்ல, நீங்கள் பண்ணது லாஸ்ட் வீக் பண்ணதும் இதே மாதிரி தான் இருந்துச்சு, ஒரு 30 செகண்டா இதுக்கே இவ்வளோ துள்ளுறீங்களே, ஒரு வாரம் ஃபுல்லாக நீங்கள் இதை தான் பண்ணீங்க, எங்களுக்கு எப்படி இருந்திருக்கும் அப்படின்ற மாதிரி செம்ம கடுப்பாயிட்டு சேது இது பண்ணுறாரு. அதுக்கப்புறம் எல்லோரும் முகத்தை வந்துட்டு ஒரு மாதிரி கசப்பாக இருக்கனால இது பண்ணேன். அப்புறம் அரோரா கிட்டே என்ன ஜூஸ் தெரியுமான்னு சொல்லி கேட்க, தெரியல சார், என்னன்னு என்னால் ஐடென்டிஃபை பண்ண முடியலன்னு அப்படியே நடிக்கிறாங்க. அதை கேட்டு பாவம் பிள்ளை எப்படி வளர்த்துருக்காங்க பாரு குழந்தையாவே, இது கூட தெரியாமல். வியானா நீங்கள் சொல்லுங்கன்னு சொல்ல, பிட்டர் கார்டு பாவக்கா அப்படின்னு சொல்ல அதையே அவர் ரைமிங்கில் சொல்லி காமிக்கிறாங்க. எவ்வளோ அழகாக சொல்கிறாங்க பார்த்தீங்களா, நீங்கள் சொல்லுங்கள் அரோரா அப்படின்னு சொல்லி கேட்டு இது பண்ணிவிட்டு அப்புறம் துஷாரை சொல்ல சொல்லிட்டு இருக்காங்க, பாவக்காய் ஜூஸ்னு அவர் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்கிறாரு. அப்புறம் ஓனர்ஸ் தனியாக, கியூசி தனியாக, சப்ளையர்ஸ் தனியாக உட்காருங்க பார்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லி கேட்குறாங்க சேது.
முதல்ல ஒரு விஷயம் சொல்லிக்கிறேன், எல்லோரும் சின்சியராக விளையாடுனீங்க, அதுக்கு பாராட்டுக்கள்னு சொல்லிடுறாரு. அடுத்தது இப்போ பாட்டில் கலெக்ட் பண்ணவங்க உங்களோட ஸ்ட்ராட்டஜி என்னென்ன இருந்துச்சு சொல்லுங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்போது கெமி கேட்குறாங்க. கெமி வந்துட்டு நான் வந்துட்டு நிறைய கலெக்ட் பண்ணேன், யாருக்காவது வந்துட்டு அதை வாங்கி கொடுத்துட்டு இருந்தேன், ஆனால் அவங்க ஜூஸ் எதுவுமே செலக்ட் ஆகலை அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் பக்க நியாயத்தை வந்துட்டு சொல்கிறாங்க. அப்புறம் எஃப்ஜேவை கேட்குறாங்க, பாட்டில்ஸ் எதுவுமே வரல எனக்கு, ஃபஸ்ட் டேலாம் 3-4 பாட்டில் தான் வந்துச்சு, அதுக்கப்புறம் வந்துட்டு செகண்ட் டேயுமே கிட்டத்தட்ட அதே மாதிரி தான் இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் கம்ருதீன் வந்துட்டு கியூசி கிட்ட ஆஷா வந்துட்டு நடந்துக்கிட்டாரு, அவர் எதுவுமே அட்ஜஸ்ட் பண்ணல, அதனால தான் வந்துட்டு அவருக்கு எதுவும் கிடைக்கல அப்படின்ற மாதிரி கம்ருதீன் ஒரு பக்கம் சொல்லிட்டு இருக்காங்க. வினோத் பார்த்தீங்கன்னா, முதல் நாள் எனக்கு என்னமோ பாட்டில்ஸ் வந்துச்சு, ஆனால் அதை எடுத்துகிட்டு போய் வைக்கும் போது கியூசி எதையுமே வந்துட்டு அப்ரூவல் பண்ணல, இந்த கியூசியான திவாகர் வந்துட்டு என் மேலே வன்மத்தில் வந்துட்டு எல்லாத்தையும் இது பண்ணிகிட்டே இருந்தார், அதனால் யாருமே எனக்கு பாட்டில் கொடுக்கறதுக்கு முன்னே வரல, அதனால தான் வந்துட்டு எனக்கு எல்லாமே லேக் ஆச்சு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவருக்குன்னு ஒரு பாட்டு பாடணுமா சார்னு சொல்லிட்டு ஃபேமஸான ஒரு பாட்டை அது பாடி காமிக்கிறாரு. இதெல்லாம் தேவையா சார் அவங்களுக்கு அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது திவாகர் கிட்டே கேட்குறாங்க, நாங்கள் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் சார் பண்ணோம், ஆனால் ரொம்ப இரிட்டேட் பண்ணாங்க, அதனால தான் சில பேர் இதெல்லாம் கேன்சல் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு அப்படி இப்படின்னு அவர் பக்கம் வந்துட்டு சப்பக்கட்டு கட்டுறாரு. அடுத்தது பாரு கிட்டே கேட்டால் வந்துட்டு பாரு இன்னும் வந்துட்டு சூப்பராக வந்துட்டு ரீலை விட்டுறாங்க அவுத்து. திவாகர் சொல்லிகிட்டே இருக்கும்போது அவங்க ஒரு மாதிரி முகபாவனை இது பண்ணி சைகை பண்ண இது பண்ணதை பார்த்துட்டு சரியான கோவப்படுறாரு சேது. இதெல்லாம் இங்கே பண்ணக்கூடாது பாரு, யாரையுமே மதிக்க மாட்டீங்க, பிக் பாஸ் மதிக்க மாட்டீங்க, ஹவுஸ்மேட்ஸை மதிக்க மாட்டீங்க, கேப்டனை மதிக்க மாட்டீங்க, இப்போ என்னையும் மதிக்க மாட்டீங்க, என்ன தான் நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க, உங்கள் இஷ்டத்துக்கு தான் இருப்பீங்களான்ற மாதிரி, இதெல்லாம் ரொம்பவே தப்பு, இதெல்லாம் சரியே கிடையாதுன்ற மாதிரி சூப்பராக வான் பண்ணிடுறாங்க. அப்படியே சாரி சார் சாரி சார்னு சொல்லிட்டு பாரு அப்படியே பம்மிடுறாங்க. இதெல்லாம் அட்டென்ஷனுக்காக பண்ணுறீங்கன்னா அதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லாவே இல்லை, அப்புறம் உங்களுக்கு தான் இதெல்லாம் தேவையில்லாத இதுவாகும் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு விஜய் சேதுபதி ஒரு பக்கம் பாருவை நல்லாவே வார்ன் பண்ணி விட்டுடுறாரு. தேவையில்லாமல் இது அதுன்னு எதனா பண்ணிகிட்டு இருக்கிறத வந்துட்டு எனக்கு பார்த்துட்டு இருக்கணும்னு எந்த அவசியமும் கிடையாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அவங்க முகமே வாடி போச்சு. அதுக்கப்புறம் கம்ருதீனுக்கு வந்துட்டு அப்ரிஷியேட் பண்ணுறாங்க. ஏன்னா வினோத்க்கு யாருமே பாட்டில் கொடுக்காதப்ப இவர் தான் கொடுத்ததா வந்துட்டு சொன்னனால வந்துட்டு பாராட்டுறாரு. அதுக்கப்புறம் சுபிக்ஷாவை கூப்பிட்றாங்க, கேட்குறாரு ஸ்ட்ராட்டஜி குயின் அப்படின்னு சொல்ல, வின் பண்ணணும்னு மோட்டிவோடு தான் சார் இதை பண்ணனே நான், அவங்க எப்படி ஒரு ஸ்ட்ராட்டஜி வச்சு இது பண்ணாங்களோ அதே மாதிரி தான் நான் அவங்க சொன்ன ஃப்ரீ பாஸ்க்கு சரின்னு சொல்லிட்டேன், ஆனால் அதுக்கு முன்னாடியே அவங்க ரம்யா கிட்டே பேசி வச்சுருந்தாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. சரி, என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணீங்க, திவாகரை என்னன்னு கூப்பிட்டீங்க அப்படின்னு சொல்லி கேட்க, என்னங்க அப்படின்னு தயங்கிக்கிட்டே சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி என்னன்னு கூப்பிடுவீங்க அவரை அப்படின்னு சொல்லி கேட்க, அண்ணன் சூப்பருங்க, இந்த என்னங்கக்கு அவ்வளோ பவர் இருக்கா, அதனால் நிறைய பாட்டில் செலக்ட் பண்ணார் அப்படின்னு சொல்ல, அதை கேட்டேன்னா நக்கலாக வந்துட்டு திவாகர் வந்து சொல்கிறாங்க.
நாங்கள் கெட்டப்பெல்லாம் போட்டுன்னு போனனால தான் கொஞ்சமாவது இது பண்ணி நான் அந்த மாதிரி பேசுனால தான் அவங்க எல்லாத்துக்கும் ஓகே பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்லி முடிக்கிறாங்க. இதுதான் ஸ்ட்ராட்டஜியாக, ரைட்டு ரைட்டுன்ற மாதிரி சொல்லிடுறாரு. நான் எதுவும் தப்பாலாம் சொல்லலை, நீங்கள் என்ன பண்ணீங்களோ அதுதான் சுட்டி காமிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சேது சொல்லிடுறாரு. அடுத்தது ரம்யா கிட்ட கேட்குறாங்க. பாரு வந்துட்டு என்கிட்ட கேட்டாங்க, நானும் ஒத்துக்கிட்டேன்னு சொல்கிறாங்க. உண்மையிலேயே நீங்கள் ஒத்துக்கிட்டீங்களா சொல்லுங்கள். நீங்கள் ஆஃப் கேமரா ஆன் கேமரா எல்லாத்துலேயும் மெதுவாக பேசினாலும் எது பேசினாலும் எங்களுக்கு ரெக்கார்ட் ஆகிடுச்சு, நாங்கள் பார்த்துட்டோம் சொல்லுங்கன்னு சொல்ல, அது வந்து சார் எனக்கு வந்து உடன்பாடு இல்லை தான், ஆனால் நான் சும்மா ஒத்துக்கிட்டேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. இதை நான் கேட்டால் தான் சொல்லுவீங்களா, நீங்களாவே சொல்லியிருக்கணும்ல. அப்போ பாட்டிலில் இருக்கிற ஜூஸ் குடிங்க, இது வந்து நாளைக்கு வரைக்கும் இங்கேயே தான் இருக்கும், இப்படி மாறி மாறி ஏதாவது சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னா ஒவ்வொரு கிளாஸ் ஜூஸ் எடுத்து குடிச்சிட்டே இருக்க வேண்டாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. அடுத்தது பிரவீனும் அரோராவும் வந்துட்டு பாட்டில்ஸ் எனக்கு நிறைய கொடுத்தாங்க, அவங்க உண்மையிலேயே எனக்கு நிறைய இது பண்ணாங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பிரவீன் வந்துட்டு எனக்கு காயின் வேணும்னு தான் சார் பண்ணேன், நிறைய காயின்ஸ் வந்துட்டு பேசி டீல் பண்ணி எல்லாருக்கிட்டையும் வாங்கிட்டேன், 2-3 பேர்கிட்ட கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது கெமி பார்த்திங்கன்னா சுபிக்ஷா வந்துட்டு ஒரு பக்கம் கனி வந்து சொல்கிறாங்க, சுபிக்ஷா வந்துட்டு எனக்கு காயின் கொடுக்கல, நான் அப்புறம் ஃப்ரீ பாஸ் கேட்டேன், அதுவும் வந்துட்டு அவங்க ஒத்து வரல, அதுக்கப்புறம் காயின் ஒன்றே ஒன்று வாங்கிட்டேன்னு சொல்கிறாங்க. நீங்கள் அந்த இடத்துல உங்களுக்காக பேசியிருக்கணும், நீங்கள் அதை தவறிட்டீங்க கனின்ற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் ஆதிரை வந்துட்டு நான் துஷார்கிட்ட டீலிங் வச்சுருந்தேன், நிறைய பாட்டில்ஸ் எடுத்துன்னு வருவான்னு தான் நினச்சேன், ஆனால் எடுத்துகிட்டு வரல, இப்படியே ஒதுங்கிட்டு இருந்தால் வந்துட்டு வேலைக்கு ஆகாது, போயிட்டு எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வாங்க, விளையாடி நம்ம தான் எஃபர்ட் போடணும் அப்படின்னலாம் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போவும் ஒரு யூஸும் இல்லைன்னு சொல்ல துஷார் அதுக்கு வந்துட்டு துஷார்கிட்ட கேட்குறாங்க. ஆமாம் சார் சொன்னாங்கன்னு சொல்கிறாங்க. அவங்க சொல்லி நீங்கள் எதுவுமே செய்யலையா? இல்லை சார் பாட்டில் மேலேயே வந்து படுத்துக்கிட்டாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லிகிட்ருக்கிறாரு ஒரு பக்கம். அப்போது சேது சொல்கிறாரு, உங்களை 9th standard 6th ஸ்டாண்டர்ட்னு சொன்ன யாருன்னா சொன்னால் மட்டும் கோவம் வருதில்ல, இப்போ நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி விளையாடி இருக்கணும்ல அப்படின்னு சொல்ல கம்ருதீன் சிரிச்சுறாரு. கம்ருதீன் இது தப்பு, இது கொஞ்சம் கூட நல்லா இல்லை நல்லா இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லி காமிக்கிறாங்க. சாரி சார்னு சொல்கிறாங்க, சொல்லிடுறாரு வழக்கம் போல். அதுக்கப்புறம் ஆதிரை கிட்ட வந்துட்டு வினோத் கிட்ட வந்து என்ன நடந்துச்சுன்னு சொல்லி கேட்க, அவர் வந்து என் ஜூஸ் பாட்டில் மேலே கால் வைக்கிற மாதிரி கால் போட்டிருந்தாரு. கடுப்பாகி சொன்னேன், அப்போ என் பாட்டில்ஸ் கீழே விழுந்துடுச்சு, அதனால் கோவப்பட்டு அவர் பாட்டில் நானும் கால் போடவான்னு சொல்லி கேட்டுட்டு அவர் பாட்டிலை வந்துட்டு இப்படி தூக்கி போடுற மாதிரி போனேன், அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதெல்லாம் தப்புன்ற மாதிரி கொஞ்சம் உங்களுக்கு செல்ஃப் கண்ட்ரோல் வேணுன்ற மாதிரி சொல்லிடுறாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா கலையை கேட்குறாங்க. கலை வந்துட்டு நான் சபரி கொடுத்தேன், ஏன் சபரி கொடுத்தீங்க, பாட்டில்ஸ் எல்லாம் போச்சான்னு கேட்குறாங்க. இல்லை சார் அவளுக்கு எல்லாமே நிறைய வந்துட்டு ரிஜெக்ட் பண்ணாங்க, ஏன்னா எனக்கு தெரியும் கியூசிக்கு வந்துட்டு அவங்களுக்கோட பிளாக் லிஸ்ட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் கேன்சல் பண்ணுவாங்க, அந்த பிளாக் லிஸ்ட்டில் இருக்கிறவங்களாம் நான் தேடி பிடிச்சேன், அவங்களுக்கு எல்லாருக்கும் பாட்டில்ஸ் கொடுத்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆமாம்ல, அப்போ உங்களுக்கு எத்தனை காயின்ஸ் வந்துச்சு அப்படின்னு கேட்க, எனக்கு எஃப்ஜேவும் இவங்களும் வந்துட்டு சபரியும் வந்துட்டு மொத்தமாக சேர்த்து 4 காயின்ஸ் கிடச்சிச்சு அப்படின்னு சொல்கிறாரு.
அடுத்தது கியூசி வேறு யாராச்சும் ஏதாவது சொல்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கியூசியான பாரு இவங்களும் என்ன தான் எத்தனை பிரச்சனை இருந்தாலும் வந்துட்டு அதை ஓரளவுக்கு நல்லபடியாக நடத்துனீங்க, உங்களுக்கு அதுக்கே வாழ்த்துக்கள்ன்ற மாதிரி சேதுபதி சொல்கிறாரு. அப்போ பாரு நான் பண்ணவே மாட்டேன்னு தூக்கி போட்டு போச்சு, அதை பற்றியெல்லாம் கேட்க மாட்டீங்களா ஐயா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. அடுத்தது பார்த்திங்கன்னா இங்கே திவாகர் சொல்லிகிட்ருக்கிறாரு, இந்த மாதிரி சுபிக்ஷா அது உண்மையிலேயே நல்லா இருந்துச்சு, ஃபஸ்ட் ரவுண்ட்லேருந்தே டேஸ்ட்லேருந்து எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு, ஆனால் அது செலக்ட் பண்ண முடியல, அதுக்கப்புறம் அப்புறம் தான் இது பண்ணேன் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்ருக்காங்க. ஓ, அப்போ நீங்கள் நேர்மையாக விளையாண்டிங்களா எல்லா விஷயத்துலையும் சொல்லுங்கள் திவாகர், நான் அதெல்லாம் கேட்டேன் நான் உங்ககிட்ட, நீங்களா இப்படி வாய் கொடுத்து மாட்டிக்காதீங்க திவாகர் அப்படின்னு சொன்னோன்னே திவாகர் கப் சுப்புன்னு வந்துட்டு வாயை மூடிட்டு க்ளோஸ் பண்ணிட்டு ஆயிடுறாரு. அடுத்தது பார்த்திங்கன்னா வந்துட்டு இந்த வீட்டில் நீங்கள் தைரியசாலி அப்படின்னு நினைக்கிறவங்க யார் அப்படின்னு சொல்லி கேட்க வினோத் வந்துட்டு கம்ருதீன் சொல்லிட்டு ஏதேதோ மொக்க காரணம் சொல்கிறாரு. மற்றவங்களாம் சொல்லுவாங்க, அதை கேட்டு லாஸ்ட்டாக சொல்லுங்கள் காரணத்தை அப்படின்னு சொல்லிடுறாரு சேது. அடுத்தது விக்ரம் வந்துட்டு கம்ருதீனை தான் சொல்கிறாங்க. அரோரா வந்து பாருவை, ஏன்னா அவங்க தப்பே பண்ணாலும் வந்துட்டு அதை அப்படியே தௌலத்தாக வந்துட்டு இது பண்ண பார்க்குறாங்கன்னு சொல்லிட்டு கனியுமே பாருவை சொல்லி இந்த ரீசன் சொல்கிறாங்க. செம்மையாக இருந்துச்சு. எஃப்ஜே வந்துட்டு கெமியை சொல்கிறாரு, ஆதிரை வந்துட்டு எஃப்ஜேவை, சபரி திவாகரை சொல்கிறாங்க, பிரவீனும் திவாகர், கனி வந்துட்டு பாருவை சொல்கிறாங்க, அதான் அந்த ரீசன் சொல்கிறாங்க. துஷார் வந்து திவாகரை சொல்கிறாங்க, திவாகர் வந்துட்டு கனியை சொல்கிறாங்க, ரம்யா வந்துட்டு எஃப்ஜே, கலை வந்துட்டு கனியை சொல்கிறாங்க, கம்ருதீன் வந்துட்டு வினோத்தை சொல்கிறாங்க, கெமி வந்து எஃப்ஜேவை சொல்கிறாங்க, வியானா வந்துட்டு தன்னை தானே சொல்லிக்கிறாங்க. ஏன்னா இவங்க எல்லார் கூடயும் சேர்ந்து போட்டி போடுறேன்ல, எனக்கு இவ்வளோ ஸ்ட்ரென்த் இருக்கா, இவங்க கூட இவ்வளோ நல்லா இது பண்ணுறேனா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கே ஆச்சரியமாக இருக்குது, அப்போ நான் தான் வந்துட்டு தைரியசாலி அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா அப்படி இப்படின்னு கலாய்ச்சி விட்றாரு சேது வியானாவை. ஆனாலும் வந்துட்டு அப்படி நான் இல்லைன்னா திவாகரன் என்ன சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, பரவாயில்ல பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டுறாரு. அடுத்தது பாரு கிட்ட கேட்குறாங்க, நான் திவாகரை சொல்கிறேன். அவங்க ஒரு வார்த்தையில் தமிழ் வார்த்தையை கோர்த்து வச்சு சூப்பராக சொல்கிறாங்க. அது கேட்டோன்னே வார்த்தையில் விளையாடுறீங்களே பாரு, உங்கள் இன்டர்வியூலாம் அவ்வளோ உங்கள் கூட அவ்வளோ பழக்கம் இல்லைனாலும் இன்டர்வியூலாம் பார்த்துக்கிறேன், வார்த்தையில் செம்மையாக விளையாடுறீங்க போங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா சுபிக்ஷா வந்துட்டு திவாகரை சொல்கிறாங்க. அடுத்ததாக ஃபைனலாக வார்னிங் டைம் வந்துடுச்சு. ஆதிரை அப்புறமா கம்ருதீன், துஷார், திவாகர் இவங்கெல்லாம் என்ன நினச்சி பண்ணிகிட்ருக்கீங்க எனக்கு புரியல. உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் இவ்வளோ வேகம் இவ்வளோ கோவத்தை காட்டுறீங்க, இது பண்ணுறீங்கன்னா பார்க்குற ஆடியன்ஸ்க்கு என்ன தோணும், இது பண்ண தோணும். உங்கள் டேலண்ட்டை இதில் காமிக்காதீங்க, உங்கள் டேலண்ட்டை ஷோவில் காமிங்க. அப்படி இல்லைன்னா வந்துட்டு நான் மக்களெல்லாம் சொல்லி இது பண்ணுற ஓட்டு போட்டு அதுக்கப்புறமா தூக்கிறதுக்கு அப்படி முன்னாடியே வந்துட்டு தூக்குறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாதுன்றதை செமையாக சூப்பராகவே சொல்லிடுறாரு. அப்புறம் கம்ருதீனையும் வந்துட்டு இது பண்ணி, இங்கே பாருங்கள் கம்ருதீன், நீங்கள் செல்ஃப் கண்ட்ரோலாக இருந்தால் தான், இல்லைன்னா வந்துட்டு நான் கொஞ்சம் கூட யோசிக்கவே மாட்டேன். மக்கள் வந்துட்டு இது பண்ணணும்னு நினைக்கிறதுக்கு முன்னாடி நானே வந்துட்டு உங்களை அனுப்பிச்சி வச்சிருவேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாரு. சரிங்க சார், சரிங்க சார் அப்படின்ற மாதிரி தலையை தலையை ஆட்டிக்கிறாரு. சரி ஓகே, நாளைக்கு பார்க்கலாம் எபிசோட்லன்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாரு. அதுக்கப்புறம் நான் எந்த தப்பும் பண்ணல, நான் என் மனசால் வந்துட்டு நான் ஒழுங்காக தான் இருக்கேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு சீனை போட்டுட்ருக்காரு கம்ருதீன் பாரு கிட்ட. பாருனால தான் வந்துட்டு சேதுபதி வந்துட்டு இவரை அட்டாக் பண்ணுறாருன்ற மாதிரி நினச்சிக்கிறாங்க. நான் இனிமேல் ரெண்டு பேருக்கும் காமனாக இருந்துக்கிறேன்ப்பா அப்படின்னு கம்ருதீன் சொல்ல, ஐயோ உனக்கு இப்போவும் புரியல அவர் என்ன சொல்ல வராருன்ட்டு, என்ன கேட்டார் அவர் உங்ககிட்ட, மற்றவங்கெல்லாம் வந்துட்டு ஆர்கியூ பண்ணுறாங்க சண்டையப்போ, மற்றவங்க சண்டை போட்டா இல்லை ஏதாவது சொல்கிறாங்க, ஆனால் உங்ககிட்ட யாருமே எதுவுமே சொல்ல மாட்டேங்கிறாங்க, என்ன காரணம்னு உனக்கு புரியுதா? ஏன்னா நீ திடீர்னு சண்டை போடுறது அடிக்கிற மாதிரி போயிடுற, இல்லை கோவத்தில் வார்த்தையை விட்டுற, இதெல்லாம் எதுக்கு தேவையில்லாமல் இதுக்கிட்ட நம்ம வாய் கொடுத்து இது பண்ணிக்கிட்டுன்ற மாதிரி நினச்சிட்டு போகிறாங்க. அதனால தான் வந்துட்டு இன்டெரக்டாக சொல்லியிருக்காரு அப்படி இப்படின்னு சொல்லி குழப்பி விட்டுட்ருக்காங்க நம்ம பார்வதி. ஏற்கனவே கம்ருதீனுக்கு வந்துட்டு பார்வதி சொல்தான் வேதம், இப்பொழுது இன்னும் நல்லாக வேதமாக இருக்க போகுது. இந்த ரெண்டு ஜோடியும் பிரித்து விடுங்களா, எவனாச்சும் ஓட் பண்ணி இல்லையா ஏதாவது தனித்தனி ரூமில் போட்டு தொலைங்கடா, இதுங்க தொல்லை தாங்கலைன்ற மாதிரி தான் இருக்குது. பொறுத்திருந்து பார்க்கலாம் இன்னைக்கு சண்டே எபிசோடில் என்ன நடக்க போகுதுன்ட்டு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.